உலகளாவிய அளவில் பால் உற்பத்தியில் இந்தியா, அதில் தமிழகத்தின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது. என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன? மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பதவியேற்ற இந்த 3 ஆண்டுகளில் பால்வளத்துறையில் 10 மில்லியன் டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது. மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் நாட்டின் ஒட்டுமொத்த பால் உற்பத்தியில் 4.5% உற்பத்தியானது தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்து சரித்திர சாதனை மேற்கொள்ளப்பட்டு உள்ளதாக தமிழ்நாடு அரசானது தற்போது வெளியிட்டுள்ளது. மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்தியாவில் வாடிக்கையாளர்களுக்கு பால் அட்டை மூலம் பால் விநியோகம் செய்யும் ஒரே ஒரு நிறுவனமாக ஆவின் நிறுவனம் உள்ளதாகவும் தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது. மேலும் இந்த பால் கொள்முதலை அதிகரிக்கும் பொருட்டு தமிழ்நாடு அரசானது தொடர்ந்து இந்த பால் கொள்முதல் விலையானது உயர்த்தி வருகிறது. அதன்படி பசும்பாலின் கொள்முதல் விலையானது 32லிருந்து 35ஆகவும், எருமைப்பாலின் கொள்முதல் விலையானது 41லிருந்து 44ஆகவும் சில நாட்களுக்கு முன்பானது சில மாதங்களுக்கு முன்பானது உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி 18/12/2023 முதல் ஏப்ரல் 2024 வரை பால் உற்பத்தியாளர்களுக்கு 108 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு பால் ஆவின் நிறுவனமானது தெரிவித்துள்ளது. இதன்போது அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளையும் தமிழ்நாடு அரசானது மேற்படுத்தி வருகிறது. அதன்படி 27 கோடி ரூபாய் செலவில் 200 லிட்டர் பால் கொள்ளளவு கொண்ட குளிர்ப்பு நிலையங்கள், தானியங்கி பால் சேமிப்பு அலகுகள், கால்நடை தீவன தயாரிப்பு ஆலை மற்றும் உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளையும் தமிழ்நாடு அரசானது மேற்படுத்தி வருகிறது. இதை தவிர்த்து வாடிக்கையாளர்களிடமிருந்து பேராதரவை பெற்று இந்த ஆவின் நிறுவனமான செயல்பட்டு வருகிறது. பால் தவிர்த்து ஆவின் நிறுவனம் மூலம் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பால் சார்ந்த பல்வேறு பொருட்கள் மற்றும் ஒவ்வொரு பண்டிகை காலத்தின் போதும் ஸ்வீட்டுகள் அந்த இனிப்புகள் மற்றும் கார வகைகளானது விற்பனை செய்து வருகிறது. இவ்வாறு கூற வேண்டும் என்றால் இந்த பல்வேறு நடவடிக்கையின் மூலம் இந்திய தேசிய பால் பண்ணைகளின் கூட்டுறவு இணையம் மூலம் 2021 மற்றும் 21 வரையில் பால் மற்றும் பால் பொருட்களை மின்னணு வாயிலாக 590 கோடிக்கு பரிவர்த்தனை மேற்கொண்டதாக ஆவின் நிறுவனத்துக்கு இந்திய அளவில் 2ஆம் இடத்திற்கான விருதும் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது. இவ்வாறு தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்பட்டு வருகிற ஆவின் நிறுவனமானது பால்வளத்துறையில் பல்வேறு சாதனைகளை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.